நம்ம ஹீரோவை ஹவுஸ் ஓனர் அம்மா கூப்பிட்டு மாடியில் துணி காயுது, அதை மட்டும் கொண்டு வந்து தர முடியுமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. நம்ம ஹீரோவும் துணி தானேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போய் தராரு. அந்த துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு போக சொல்லிடுறாங்க. நம்ம ஹீரோவும் சரின்ட்டு மடிச்சு வைக்கிறாரு. இப்போ மளிகை சாமான் லிஸ்ட்டை கொடுத்துட்டு இதை மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்றாங்க. நம்ம ஹீரோவும் வாங்கிட்டு வந்து தராரு.
ரெண்டு தோசை வச்சிருக்க, அதை சாப்பிட்டு போயிடுன்னு சொல்றாங்க. நம்ம ஹீரோவும் அதை சாப்பிட்றான்.
வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுன்றதுனால இப்போ அந்த தோசையை நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்றான்.
அந்த
தோசையை சாப்பிட்டு முடிச்சுட்டு தட்டு கழுவலாம்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போறான். அப்போ அந்த ஹவுஸ் ஓனர் அங்க வந்து அப்படியே அந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் விலக்கி போட்டுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
நம்ம
ஹீரோக்கு வேற வழி இல்லாம அதை எல்லாத்தையும் கழுவி வச்சிட்றான். கிளம்புறப்ப நாளைக்கு மசாலா தோசை சுட்டு தரேன் வரியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க.
கல் தோசைக்கு இவ்வளவு வேலை வாங்குறாங்க, அப்போ மசாலா தோசைக்கு எவ்வளவு வேலை வாங்குவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து ஓடி வந்துடுறான்.
தூங்கி எந்திரிக்கும் போது அவன் முன்னாடி ஒரு பொண்ணு எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கா. இப்போ அந்த பொண்ணு அவன்கிட்ட பேசவும் ஆரம்பிக்கிறா. நைட்டு உங்க வீட்டுக்கு வரேன், கதவு மட்டும் திறந்து வச்சுட்டு சொல்லிட்டு போயிடுறா. ஹீரோக்கு இங்க என்ன நடந்துச்சுன்னு ஒன்றும் புரியல. சரின்னு கிளம்பி வேலைக்கு போயிடுறாரு.
நம்ம
ஹீரோ ஒரு புக் ஷாப்ல தான் வேலை பார்ப்பாரு. அங்க வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. காலையில பார்த்தா அந்த பொண்ணு வந்து கதவை தட்டி வெளியே வான்னு சொல்லிட்டு மாடி கூட்டு போயிடுறா. இவனுமே பதட்டமாவே அந்த பொண்ணு கூட போறான். இப்போ அந்த பொண்ணு இன்னைக்கு ஹவுஸ் ஓனர் அம்மாக்கு பர்த்டே, அதனால சர்ப்ரைஸ் பண்றதுக்காக தான் நான் கூட்டு வந்தேன்றத சொல்றா. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து மாடியில டெக்கரேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஹெல்ப்புக்கு ஆள் வேணுன்றதுனால ஹீரோ இப்போ அவன் ஃப்ரெண்டுக்கும் கால் பண்ணி கூப்பிடுறான். இப்போ இவங்க மூணு பேரும் சேர்ந்து டெக்கரேட் பண்ணி முடிச்சிடுறாங்க. ஹவுஸ் ஓனர் அம்மா கூட்டு வந்து கேக்லாம் கட் பண்ணி இப்போ என்ஜாய் பண்றாங்க.